வீடு கட்ட ஒப்பந்தம் செய்துவிட்டு பணியை பாதியில் நிறுத்திய ஒப்பந்ததாரருக்கு பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் விளமல் வடக்கு தெரு பகுதியைச் சேர்ந்த முருகையனிடம் குருமூர்த்தி என்பவர் வீடு கட்டித் தருவதாக சொல்லி இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாயை வாங்கிக் கொண்டு கட்டுமான வேலைகளை பாதியில் நிறுத்தியிருக்கிறார். இதனால் முருகையன் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கின் இறுதி விசாரணையில் குருமூர்த்திக்கு பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
செங்குன்றம் அருகே லாரியில் கடத்தி வரப்பட்ட ஒன்றரை டன் செம்மர கட்டைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே மொண்டியம்மன் நகர் சோதனை சாவடியில் காவல்துறையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஆந்திராவிலிருந்து சென்னை நோக்கி வந்த லாரி ஒன்றை மடக்கி சோதனை மேற்கொண்ட போது அதில் செம்மரக்கட்டைகள் இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து ஒன்றரை டன் செம்மரக்கட்டைகளை லாரியுடன் பறிமுதல் செய்த போலீசார் லாரி ஓட்டுநர் உள்ளிட்ட இருவரை கைது செய்தனர். சென்னை சென்ட்ரல் முதல் ராஜஸ்தான் வரையிலான புதிய எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரலிலிருந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள பகத் ஹியோதி ரயில் நிலையத்திற்கு புதிய எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை நாளை தொடங்குகிறது. இதனை மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் காணொலி காட்சி மூலமாக துவக்கி வைத்தார். சென்னையிலிருந்து ராஜஸ்தானிற்கு திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு ஆகிய தினங்களில் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு இந்த ரயில் புறப்படுகிறது. மறுமார்க்கமாக திங்கள், புதன், வியாழன், வெள்ளி, ஞாயிறு ஆகிய தினங்களில் இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு சென்னைக்கு புறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.